தமிழ் மக்களுக்கு அன்பான வணக்கம். இப்போ வந்து அதாவது மூலிகையை தேடுறதுக்காக போகிறோம். மூலிகை தேட போகிறோம். அது சும்மா வண்டியில் தான் போகிறோம், தேடிக்கிட்டு போகிறோம். ஒரு மாந்திரிக மூலிகை தேவை, அதனால் தேடிக்கிட்டு போகிறோம். இப்போ வந்து ரொம்ப பேர் வந்து ஒரு சின்ன அறிவுரை தான் இது, ஒன்றும் இது கிடையாது. அதாவது ரொம்ப பேர் இப்போ வந்து பணம் தான் பாசம் இது ரொம்ப முக்கியம் கிடையாது, பணம் தான் முக்கியன்றாங்க. அது உண்மை. ஆனால் பாசம் முக்கியம்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் சும்மா கதை. ஏன்னா பணம் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் எல்லாத்துக்கும் பாசம் பந்தம் முக்கியம்னு இதெல்லாம் பேசுவாங்க. ஆனால் நடுத்தர மக்கள், பணமே இல்லாதவங்க, ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு தான் பணம் தான் முதல்ல முக்கியம். ஏன்னா இப்போ வந்து படிக்கிறதுக்கு பணம், ஃபீஸ் கட்ட பணம், எல்லாத்துக்குமே பணம். பணம் இருக்கிறவங்க சொல்கிற வார்த்தை என்னென்னா எல்லாம் அன்பு பாசம் இதுதான் முக்கியன்றாங்க. ஆனால் அதெல்லாம் சும்மா பொய். அது இப்போ உள்ள காலகட்டத்தில் பணம் தான் முக்கியம் மெயின், அதான் தான் இப்போ நினைக்கிறாங்க எல்லாருமே. ஏன்னா ஒரு வார்த்தையில் ஒரு சில இதிலே பழைய பாட்டிலே வரும், லட்சங்கள் முன்னே லட்சியம் எல்லாம் எச்சிலை போலே பறக்குதுன்னு. அதனால் வந்து பணமும் முக்கியம். அதுக்காக வந்து பணத்தை கூடயே ஓடக்கூடாது. பணம் இருக்கிறவங்க மற்றவங்களுக்கு உங்களால் கொடுக்க முடிஞ்சால் கொடுத்து உதவுங்க. ஆனால் அடுத்த வாரம் நான் கட்டணும், அடுத்த வாரத்துக்குள்ளே கொடுங்க அப்படின்றவங்க, சுத்தமாக இல்லாதவங்க அப்படி கொடுக்க தேவையில்ல. பணம் இருக்கிறவங்க கொடுங்க, பொறுமையாக வரனாலும் பரவாயில்லன்னு. ஆனால் அடுத்த வாரம் கட்டணும் அதுக்குள்ளே கொடுங்கன்னா அவரால் கொடுக்க முடியலன்னா அது உங்களுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தும். அதனால் அப்போ வந்து நீங்கள் பணம் இல்லைன்னு சொல்லிடுறது நல்லது. ஏன்னா இதை கொடுத்துட்டு அவரால் கொடுக்க முடியாது, அவர் மேலே தப்பு இருக்காது, அவரால் கொடுக்க முடியாத சூழ்நிலை வரும்போது உங்கள் மனசு கஷ்டப்படும். கஷ்டப்படும் போது என்ன ஆகும்னா உங்களுக்குள்ள பிளவு ஏற்படும். அதனால் வந்து இந்த பணம் காசு பணத்தை உங்கள்கிட்ட நிறையா இருந்துச்சு அப்படின்னா உங்கள் மனசுக்கு தெரியும் நம்மள்கிட்ட எவ்வளோ இருக்குது, கொடுத்தா நம்மளால் தாங்க முடியுமான்னு. இது பொதுவாக எல்லோரும் சொன்ன விஷயத்தான் சொல்லியிருக்கேன். இது நான் ஒன்றும் புதுசாலாம் ஒன்றும் சொல்லலை, இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். பரவாயில்ல, வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.